ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட்டில் பதினோராவது டெஸ்ட்டு பதினோரு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரீசனிங்கில் உள்ள காட்சி காரணியல் visual reasoning, அதில் உள்ள உங்களுக்கு பத்து சம் இருக்குது. இந்த பத்து சம்மையும் போட்டு இதுக்கு ஒரு ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு உள்ள ஆன்சர் வந்து அடுத்த நாள் நைட்டு வந்து ஒரு ஏழரைக்கு உங்களுக்கு உள்ள ஆன்சர் வந்து ஆன்சர் கீ யூடியூப் சேனல்லே வீடியோவாகவே கொடுத்துருவோம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஆன்சர் வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.